ஒரு ஃபுல் பெரிய செட்டப். அதாவது டைம் அப்படி இருக்கும், டைமிங் வந்து அப்படி இருக்கும் போகணும். சொன்ன மாதிரி இதில் ஹீரோ, இது வந்து சொல்லுங்க யார் ஹீரோன்னு தெரியாது. விஜய் சார் ஹீரோவா, சூர்யா சார் ஹீரோவா, ரமேஷ்கண்ணா சார் சார் உண்மை. அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார். பேசாம வச்சுருவாங்க. ஹீரோ என்ன கேட்டாலும் உட்காருன்றுவாங்க. அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து கொடுக்குறது தான் மலையாள இயக்குனரோட டேஸ்ட். நான் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறம்ட்டு இங்கே பிரியாத வர வேண்டும் படம் வந்துச்சுல, ஃபஸ்ட்டு மலையாளத்தில் வந்துச்சு நிறம்ட்டு, பெரிய ஹிட்டு. அது தமிழில் பிரியாத வர வேண்டும், இல்லை நான் தான் வசனம், இணை இயக்கம். நம்ம இங்கே ஒர்க் பண்ணும்போதெல்லாம் டாக்டர் ராம் ராமநாத் சார் ஒர்க் பண்ணியிருக்கேன், என்கே விஸ்வநாத் சார் ஒர்க் பண்ணியிருக்கேன், தரணி சார் ஒர்க் பண்ணியிருக்கேன், வல்லரசு பொண்ணு மகாராஜன் சார் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்ம அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் வேலையை தவிர இல்லை, அதையும் பார்த்துட்டு அது இந்த டைலாக் கொடுக்க சொல்கிறது, இந்த சீன் இப்படி வைக்கலாம்னு சொல்கிறது, இதெல்லாம் சொல்லிட்டே இருப்போம். இந்த பழக்கத்தோசில் அங்கே சொல்லுவோம்ல, ரியாக்ஷனே இருக்காது. அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க. இன்னொன்று, அவங்க மலையாளத்தில் எடுத்துட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு. இந்த ப்ராப்பர்ட்டி முதற்கொண்டு அங்கே அந்த சீனில் என்ன இருந்துச்சோ, அந்த செவத்துல என்ன படம் மாட்டி இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும். அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க. அதில் சித்திக் சார் காமெடி போர்ஷன் இந்த படத்து இப்போ ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான். இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆகி போச்சு. ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா ட்ரெண்டிங் வந்து, எங்கே பார்த்தாலும் நேசமணி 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 அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம். தேவயானி மேடம் ராசியான ஆர்டிஸ்ட். அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு பேர் இருக்காங்கல்ல, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கே நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சு கொஞ்சம் ஷாக்காச்சு, ஆகா அவங்களா அவங்க அப்படின்ட்டு. விஜயலட்சுமி மேடம், ஆமாம், எனக்கு டக்குன்னு அவங்களும் சினிமாவில் வர அண்ணன் அவர் ஒரு ஞாபகத்துக்கு வர்றாரு. சரி ஓகே. சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு. நீங்கள் அவங்களே கூப்பிட்டு வந்திருக்கலாம். எங்கே நிகில் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நீங்கள் என்னத்தை பண்ண போறீங்க? நீங்கள் நாங்கள் எப்போவும் இங்கே வந்து ஏதாவது பேசிட்டு போகிறோம். நீங்கள் அவங்கள மாதிரி ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும், இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும். தேவயானி மேடத்தை விட விஜயலட்சுமி மேடம் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிசிட்டி நல்லா இருக்கும்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இங்கே நீங்களே ஓடி போய்ப்பார். இப்போ இப்போ தான் யோசிப்பார், பெங்களூர்ல போய் ஒரு வாரம் இருந்து கூட்டு வந்திருக்கலாமே. நெருங்க பயப்படுறார், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், ரஜினி சொல்லுவார், மாப்பிள்ளை யாரு அப்படின்னா, அவர் தான் மாப்பிள்ளை, போட்டுக்க சட்டை ஏன் சட்டை பாருல. அது மாதிரி தேவனுக்கு மாப்பிள்ளை விஜய் தான், தாலி கட்டின நான்ட்டார். ராஜகுமாரன் கொஞ்சம் இது போட்டு வைக்கணும், அது ரொம்ப முக்கியமான கேப்பாக இருப்பா அவர். ஓகே, கணேஷ் பாபு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆமாம், வர கோவா ஃபெஸ்டிவலில் அவர் கூட குறும்படம் இடம்பெறுது, அது வாழ்த்துக்கள். உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. புது படம் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது. இங்கேனா இப்போல்லாம் ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணுறதுன்னா அதுக்கான ஒர்த்து இருக்கணும். அதுக்கான ஒர்த்து இருக்க படத்தை தான் ரிலீஸே பண்ண முடியும். ரிலீஃபாக இருக்கணும். அதுக்கு அப்படி ரிலீஃப் தர படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸு. ரிலீஸ் அப்போ எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த ரீ ரிலீஸ்லேயும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நன்றி, வணக்கம்.
ஆஃப் நேச்சர் எந்த விதமான பிரச்சனையும் இருக்குது. சித்திக் சார் படம் எடுத்துனே இருப்பார். நம்ம அப்பா சார் என்ன சார் இவ்வளோ நாள் எடுக்கிறாரு, நீங்கள் அது எடுக்க நல்லா தானே படம், நல்ல தானே அப்படி சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு ரொம்ப thanks சொல்லணும். அதோட முக்கியமாக இதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி ஒர்க் பண்ணவங்க சரிதா மேடம். சரிதா மேடம் டோட்டலாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான். ஆர்டிஸ்ட் டேட் வாங்குறதாகட்டும் ஃபிக்ஸ் பண்ணோம் சரிதா மேடம், அவங்களுக்கு என்னோட thanks தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் என்னை கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக கம்பல் பண்ணவங்களும் அவங்க தான். ஏன் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபிக்ஸ் பண்ணவங்க தான். அதனால் சரிதா மேடத்துக்கு எனக்கு ஸ்பெஷல் thanks.
இருக்கும் அவங்க வயசுக்கு சரிதான் மேடம், நல்ல சரோஜினி மேடம் நடிக்கலை.
சரோஜா மேடத்தை ரொம்ப காலத்துக்கு நடிக்க வச்சோம் நான் தான் ஆதவன் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுங்க, நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு? பையன் என்ன ஏன் இப்படி பண்ணுறீங்க?
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.